வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. Siren அப்படின்னு ஜெயம் ரவியுடைய படம். ஜெயம் ரவிக்கு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம். புது இயக்குனர் தான். இந்த படம் வந்து நான் வந்து எப்படி பார்க்க போனேன்னா, அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அப்பா பொண்ணு பாசம், அப்பா ஜெயிலுக்கு போயிடுறாரு, அப்பாவுக்கு ஏதோ தவறான வீண் பழி சுமத்திடுவாங்களே ஹீரோக்கள் மீது, அதை புரிஞ்சுக்காமல் எங்கள் அம்மாவை நீ தானே கொன்ன அப்படின்னு அந்த குழந்தை வந்து அப்பாவை பழி வாங்குறதுக்காக பண்ணுவோம், அப்பாவுக்கு எதிராகவே சாட்சி சொல்கிற மாதிரியான இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. என்னை கேட்டால் இப்போ இந்த கவரிமான்கிற படத்தில் ஸ்ரீதேவி சிவாஜிக்கு எதிராக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெயில் குழந்தைங்க பாசம்ங்கிற மாதிரி கைதி படத்தில் கூட அந்த இது வந்தது. அப்புறம் அப்பாவை பிரிந்திருக்க குழந்தை அப்பாவை கடைசியாக உணர்கின்ற தருணம்னு இப்போ அஜித்துடைய திரைப்படம். இப்படி இந்த கான்செப்ட் வந்து நமக்கு வந்து ஏற்கனவே பழைய கான்செப்ட் தான். ஸோ இப்போ இதில் என்ன புதுசாக கொண்டு வர போகிறாங்க? அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்பா ஜெயிலில் இருக்கார், குழந்தை, இதை எப்படி கனெக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தில் தான் நான் இப்படி தான் அந்த படத்தை பார்க்க போனேன். ஆனால் இந்த படத்தில் இந்த கைதி, இந்த அப்பா பொண்ணு பாசம் இதெல்லாம் சும்மா ட்ரெய்லரில் காமிச்சிருக்காங்க. படத்தில் அது ஒன்றும் பெரிய லெவலில் எனக்கு ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல. ஆனால் இந்த படத்தில் பேச வேண்டிய விஷயங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது, அது நம்ம கவனிக்கணும். அதை அவங்க ட்ரெய்லரில் எக்ஸ்போஸ் பண்ணலை. உண்மையில் இந்த படத்தில் பேச வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த படம் ஒரு சாதி ஒழிப்பு மனநிலையை பிரதிபலிக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கதாநாயகன் கடைசி வரையும் வந்து சாதி மறுப்பு அப்படிங்கிற விஷயத்தையும், ஒரே ஜாதிக்குள்ளே அந்த பொண்ணு காதலிக்கலைன்னா அந்த பொண்ணை கொலை செய்கின்ற ஆணவ கொலை அப்படிங்கிற அந்த அரசியலை ரொம்ப ஆழமாகவே இந்த படத்தில் வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தை இவங்க siren, ஆம்புலன்ஸு, போலீஸ் சைரன் இந்த மாதிரி வேறு வேறு குறியீடுகள் மூலமாக இது ஒரு கிரைம் த்ரில்லர், ஒரு வித்தியாசமான கொலையை பற்றி ஆய்வு செய்கிற படம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி படத்தை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஒரு கொலை நடக்குமா, Jeyam Ravi செய்வானா, ஆனால் அதை யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்களா, அதை எப்படி கீர்த்தி சுரேஷ் கடைசியில் கண்டுபிடிக்கிறாங்கிறத கதை, இல்லை கடைசி வரையும் கண்டுபிடிக்க முடியாமலே போயிருமா, இந்த டோன்லேயே இவங்க கொண்டு போகிறாங்க.
நான் யாரையும் கொலை பண்ணல, கொலை பண்ணல, கொலை பண்ணல, கொலை பண்ணல.
பண்ண மட்டும் சொல்றாத.
என்ன பண்ணிடணும் அந்த பொண்ணு.
ஏன்னா அப்போ நிறைய படங்கள் பாருங்களேன் இந்த கான்செப்டில் வந்திருக்கு. அதாவது ஒரு ஹீரோ வந்து அந்த போலீஸ் லேடி, மேக்ஸிமம் போலீஸ் லேடியாக தான் இருப்பாங்க, அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் குற்றவாளின்னு சட்டத்திற்கு முன்னால் அவனை நிரூபிக்க முடியாது. ஏன்னா எவிடன்ஸே இல்லாமல் எல்லாத்தையும் பண்ணியிருப்பான். அதை வந்து ஒவ்வொரு சுவாரஸ்யம் முடிச்சுக்களாக அவங்க கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அந்த படம் வந்து அந்த த்ரில்லிங் வந்து கூடிகிட்டே இருக்கும். கடைசியில் இவனா இவனா, கடைசியில் இவரா, இப்போ உண்மையிலே இவர் பண்ணியிருக்காரா, இதுதான் அந்த கிரைம் படத்தினுடைய சுவாரஸ்யம். அதை வந்து ஒரு லேடி போலீஸை வந்து வெயிட் பண்ண வைக்கிறது. அவங்களும் நேர்மையாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கள்ட்டே இவங்க இவருடைய என்னது தில்லாலங்கடி வேலையெல்லாம் காமிக்கிற மாதிரி ஹீரோக்கள் பண்ணுவாங்க. நிறைய படம் அந்த மாதிரி வந்திருக்கு. நிறைய விஜயகாந்த் படங்கள், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து கொலை செய்கிறத வந்து போலீஸால் கண்டுபிடிக்கவே முடியாது. கடைசி வரையும் அவர் அப்படியே தன்னுடைய சாதுரிய திறமையால், கொலை செய்யும் திறமையால், தந்திரத்தால் அவர் தப்பித்து கொண்டே இருப்பார். இதுவும் அந்த மாதிரி பேட்டர்ன் தாங்க படம்.
நீ பண்ணியா இல்லையான்னு நான் சொல்றேன்.
அவர் தான் எல்லாத்தையும் பண்ணுவார். பட் அவர் பண்ணிட்டாருன்னு கடைசி வரையும் கீர்த்தி சுரேஷால் ப்ரூவ் பண்ணவே முடியாது. அதை வந்து முதல் பகுதி வரையும் நல்ல சுவாரஸ்யமாக அந்த விஷயத்தை வந்து கொண்டு போகிறாங்க. ஆனால் இந்த படத்தில் பேசியிருக்கக்கூடிய அரசியல், ஒரு சமூக அக்கறை கொண்ட அரசியல்னு பார்த்தீங்கன்னா சாதி ஒழிப்பு அரசியல். இந்த படத்தினுடைய இயக்குனருக்கு அந்த விஷயம் வந்து ஆழமாக பதிந்திருக்கிறது. அதற்காகவே இயக்குனரை பாராட்டலாம். படத்தில் வந்து பெரியார் சாலை, பெரியார் சிலை, பெரியார் புகைப்படம்னு ஒவ்வொரு சீன்லையும் குறியீடுகளாக பெரியார் படத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் பொண்ணுக்கு அந்த பெரிய பொண்ணு ஆயிடுச்சுன்னு சடங்கு வைக்கும் போது இது மாதிரியான மூட பழக்க வழக்கங்கள், பெண் வந்து சடங்குகளை எதிர்த்து வரணும் அப்படின்னு வரிகளுடன் சில பாடல் வரிகளை வச்சிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த படத்தின் இயக்குனர் ஒரு பெரியார், பெண் விடுதலை, ஒரு சமூக மாற்றம், இதை சிந்திக்கக்கூடிய நபர் அப்படிங்கிற உணர்வை நமக்கு ஏற்படுத்துது. அது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இயக்குநர்கள் வந்து பிற்போக்குத்தனமாக இல்லாமல் ஒரு முற்போக்கு சிந்தனையுடன் பெண்கள் சடங்குகளுக்கும் சாத்திரங்களுக்கும் எதிராக இருக்க வேண்டும்னு ஒரு பாடலை வைப்பதும்,
தீட்டு என்று தள்ளி வைக்கும் வேலையத்த ஊரே சாத்திரத்தை கொள்ளி வச்சு.
பெரியார் படத்தை குறியீடாக படத்தில் காண்பித்து கொண்டே இருப்பதும் வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம். அது தவிர்த்து இந்த படம் வந்து ஆணவ கொலைக்கு எதிராகவும் சாதி சங்க தலைவர்களும் காவல்துறையும் இந்த சாதிய அமைப்பு, இந்த குடும்ப மனநிலை, இது எல்லாம் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சமுத்திரக்கனி கேரக்டர், அந்த சாதி சங்க தலைவராக நடித்த கதாபாத்திரம், அப்புறம் சாதி மறுத்து திருமணம் செய்ய விரும்புகின்ற அந்த போலீஸ் தங்கச்சியாக நடிச்சிருக்கிறவங்க, அப்புறம் இப்போ நான் எனக்கு தான் பணம் வந்துருச்சுல்ல, நானும் ஒரு பெரிய இடத்துல இருக்கேன், என்ன சார் ஜாதி உங்கள் பொண்ணை வச்சு காப்பாற்றுவேன்னு அப்பாவியாக கேட்குற அந்த கேரக்டர். இந்த 4 கேரக்டரையும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஏன் காதலிக்கக்கூடாது, வேறு ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறப்ப நம்ம அளவுக்கு அந்தஸ்து இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒன்று சொல்லுவாங்க. இன்னொன்று, அவங்களாம் காப்பாற்ற மாட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிடுவானுங்க, ஒரு வாரத்தில் ஓடி போயிடுவான், இல்லாட்டி உன்கிட்ட இருக்க பணத்தை குறி வச்சு தான் வர்றான் அப்படிங்குவாங்க. இல்லாட்டி இவன் என்ன வேலை பார்க்கவே இல்லை, சம்பாதிக்கவே இல்லை, இவன் எப்படி வச்சு காப்பாற்றுவான், அட்லீஸ்ட் நம்ம ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணி அவன் ஒரு உருப்படாதவனாக இருந்தால் கூட நம்ம ஜாதி சனம் சொந்தம்னு ஏதாவது நாளைக்கு பேசி நம்ம ஏதாவது அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம். யாரோ ஊர் பேர் தெரியாதவன், எந்த ஜாதின்னு தெரியாதவன் கல்யாணம் பண்ணிட்டேன்னா நாளைக்கு அவன் கெட்டவனாக இருந்துட்டா, நாளைக்கு அவன் படிக்காதவனா வேலை பார்க்காதவனா இருந்துட்டா என்ன பண்ணுவான்? இப்படியான விஷயங்களை சொல்லி இதை ஒரு மென்மையாக காதலுக்கு எதிராகவும் சாதிக்கு ஆதரவாகவும் சில பேர் இருப்பாங்க. சில பேர் ஓப்பனாக ஏன் ஜாதி அப்படின்னு பேசக்கூடியவங்க சில பேர் இருப்பாங்க. சில பேர் மேலோட்டமாக அப்படிலாம் ஒன்றும் இல்லை, காதலிக்கலாம், ஆனால் நீ வேறு ஜாதியை பண்ணால் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பயமுறுத்துவாங்க. இந்த படத்தில் அந்த மாதிரி விஷயத்தை ரொம்ப அழகாகவும் தொட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த பையன் வந்து இவங்களுக்கு இணையாக அந்த பையனும் படிச்சிருக்கான், அந்த பொண்ணுக்கு இணையாக படிச்சிருக்கான், அந்த பொண்ணுக்கு அவனை பிடிச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் சேர்த்து வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் அந்த ஜாதி சங்கம், அந்த அரசியல்வாதி, போலீஸ்கார், அதாவது இவங்க எல்லாம் ஜாதியை காப்பாற்றுற இடத்துல இருக்கிறாங்க. இன்னொன்று இவர்களை காப்பாற்றுகிற இடத்துல ஜாதி இருக்குது.
ஜாதிங்கிறது எப்பேற்பட்ட வலிமையான சமூக குறியீடாக இருக்குது. அரசியல் தலைவனுக்கு ஏன் ஜாதி தேவைப்படுது? ஜாதி கட்சிக்காரனுக்கு ஏன் சாதி தேவைப்படுது? இவங்க ரெண்டு பேரும் போலீஸை எப்படி பயன்படுத்துகிறாங்க? போலீஸ் துறைக்குள்ளே நம்ம ஜாதிக்காரன், நம்ம இது, அப்போ அந்த அதிகார வர்க்கத்துடன் இந்த சாதிய அமைப்பு எப்படி பின்னி பிணைந்திருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக அழகாக அந்த படத்தில் இயக்குனர் காண்பித்திருக்கிறார். கதாநாயகன் முழுக்க முழுக்க வந்து சாதி மாதிரி திருமணம் செய்யணும், சாதியை ஏன் இன்னும் பிடிச்சிட்டு தொங்குறீங்க அப்படிங்கிற அந்த அரசியலை வந்து ரொம்ப அழகாக பேசுகிறாரு. படத்தில் அவ்வப்போது பெரியார் சிலையையும் பெரியார் சாலை, பெரியார் புகைப்படம் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பெரியாருங்கிற பேர் அவங்க பயன்படுத்தலை, எந்த இடத்துலையும் பிரச்சாரம் செய்யலை. சாதி ஒழிப்பு, சுயமரியாதை, பெரியார் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான கான்செப்ட் வரிகளாக வசனங்களாக வரலை. ஒருவேளை படம் வந்து வேற ஒரு கிரைம் போகிற பேட்டர்ன் வந்து ஒரு கிரைம் பேட்டர்னுனால இதில் நம்ம பெரியார், அம்பேத்கர், சாதி ஒழிப்பு, சமத்துவம் இந்த மாதிரி டைலாக் பேசினா ஒரு பிரச்சார நெடி வந்துடும், படத்தோட பேட்டர்ன் பாதிக்கும்னு கூட நினச்சிருக்கலாம். படத்தை ஒரு கிரைம்னு காமிச்சு தானே கமர்ஷியலாக விற்கிறாங்க. ஸோ அந்த பேட்டர்னுக்குள்ளே போகிறதுனால அந்த மாதிரி டைலாக்ஸ் இல்லை. ஆனால் படத்தின் இயக்குனருக்கு அந்த நோக்கம் இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இதுதான் கதை. ஆனால் வந்து இவங்க கொண்டு போயிருக்கிற மெத்தடு, இந்த படம் வந்து மெத்தடு வந்து ஏற்கனவே 80-90களில் நிறைய திரைப்படங்கள் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு பிரபு, சத்யராஜ், விஜயகாந்த் எல்லோருமே இந்த பேட்டர்னில் நடிச்சிட்டாங்க. ஒரு ஜெயில் கைதியாக இருக்கிறது, மகளை விட்டு பிரிந்திருப்பது, தப்பே செய்யாமல் ஜெயிலுக்குள்ளே போயிருக்கிறது, அப்புறமேட்டு தப்பே செய்யாமல் ஜெயில் கொடுமை அனுபவிச்சுட்டு வந்து மீண்டும் வந்து தப்பு செய்கிறது, தப்பு செய்யாமல் போயிட்டேன், தண்டனை அனுபவிச்சிட்டேன், இப்போ நான் வெளியே வந்து தப்பு செய்கிறேன், உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சவால் விடுற படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு 80களில் விஜயகாந்த் எஸ்ஏசி கூட்டணியில் நிறைய படங்கள் இந்த மாதிரி கான்செப்டில் வந்துருச்சு. கோர்ட்டு, போலீஸு, கைதி, அக்கா போலீஸாக இருப்பான், தம்பி அக்யூஸ்டாக இருப்பாங்க, சவால் விடுவாங்க போலீஸுக்கு, இந்த மாதிரி நிறையா ரஜினி படத்துலேருந்து நிறைய இந்த கான்செப்டில் வந்துருச்சு. ஸோ அந்த பேட்டர்னை எடுத்திருக்கிறாரு. எடுத்துட்டு ஒரு சாதி மறுப்பு திருமணத்துக்கான ஒரு பிரச்சாரத்தை செய்திருக்கிறார், ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில் இயக்குனரை பாராட்டலாம். முதல் பகுதியில் இருக்கக்கூடிய விறுவிறுப்பு ரெண்டாம் பகுதியில் கொஞ்சம் எல்லாமே நம்ம கணிச்சிடுற மாதிரி இருக்குது. ஏற்கனவே பழைய படங்களில் வந்த காட்சிகள்னால நமக்கு இப்படி தான் போகும் பாரு, எப்படினாலும் இவன் கொன்னுருவான் பாரு, இவனுக்கு சவால் விட்டு மிரட்டல் விட்டு கொலை செய்கிறானா கண்டுபிடிச்சிருவான் பாரு, கீர்த்தி சுரேஷ் இவனை தான் கொலை செய்ய போகிறாங்கன்னு தெரிஞ்சிடும், இருந்தாலும் கீர்த்தி சுரேஷால் தடுக்க முடியாது. ஏன்? ஏன்னா இவர் ஹீரோ, எப்படினாலும் கொலை பண்ணிடுவார். ஸோ இந்த கான்செப்ட்லாம் நம்ம ரொம்ப ஒரு 30 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் பார்த்ததுனால இரண்டாம் பகுதி மட்டும் நம்மளால் எளிமையாக ஒவ்வொரு காட்சியும் கணிக்கக்கூடிய மாதிரி, கெஸ் பண்ணுற மாதிரி இப்படி தான் நடந்திருக்கும், இப்படி தான் வந்திருக்குங்கிறனால அது கொஞ்சம் நமக்கு ஒரு அயற்சி ஏற்படுத்துது. எப்படியா இருந்தாலும் இந்த இயக்குனர் ஆபாசம், இரட்டை அர்த்த வசனங்கள், கவர்ச்சியான காட்சிகள், சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள்னு எந்த ஒரு விஷயத்தையும் காமிக்காமல் முழுக்க முழுக்க ஒரு சீர்திருத்த சிந்தனையை சொல்லணும், சாதி ஒழிப்பை சொல்லணும், காதலுக்கு ஆதரவாக எடுக்கணும், சாதிக்கு எதிராக இருக்கணும், ஆணவ கொலையை வந்து தோல் உரிக்கணும் போன்ற இந்த நோக்கங்களுக்காக இவர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார். எடுத்திருக்கிற விதத்தில் இன்னும் கொஞ்சம் கமர்ஷியல் டெக்னிக்கோடு மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பையும் சேர்த்துருக்கணும். அது செகண்ட் ஹாஃபில் அது கொஞ்சம் மைனஸாக இருந்தாலும் படம் எடுத்திருக்கிற நோக்கம் ஒரு நல்ல நோக்கங்கனால சைரன் சாதி வெறிக்கு எதிரான ஒரு அலாரமாக இருக்கிறது என்ற அடிப்படையில் ஒரு சமூக நீதி பார்வையில் இந்த படத்தை வந்து பாராட்ட வேண்டியது நம்ம ஜீவா சினிமாவினுடைய கடமை.
இது போன்ற பல்வேறு செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமா நடிகர்களுக்கு பின்னால் உள்ள அரசியல், சினிமா நடிகர்களின் அரசியல், சினிமா பேசும் அரசியல்னு சினிமாவை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.